தள்ளுங்க தள்ளுங்க, தட்டுங்க.
Super, very good.
என்னப்பா ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிக்கலாமாவா? வந்த முத நாளே லேட்டு, டைமுக்கு வர மாட்டியா நீனு?
பங்குனி வெயில் மாதிரி பலாருன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் நின்னு நிதானமா வர வேணாமா?
வெயில் பலார்னு. இங்க பாரு, இந்த வெயில் நேரத்துல தையல் செய்யாத, அப்புறம் நான் மழை நேரத்துல மண்டையை முழுங்கி போடுவேன். நீ இப்படி வா மாப்பிள, ஆரம்பிக்கலாமியா?
ஆரம்பிச்சலாமா?
ஆரம்பிச்சலாம்.
ஆங்காங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் வந்து அமர்ந்துக்கோங்க, நாடகம் தொடங்க போகுது. பெரியோர்களே, தாய்மார்களே,
Ladies and gentleman.
Gents and gentle woman வந்தவங்க எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த நாடகத்தை நாங்க நல்லபடியா நடத்துறதுக்கு உங்ககிட்ட சில முக்கியமான கோரிக்கைங்க.
ஆமா, எல்லாரும் உங்க மொபைல் போனை கொஞ்சம் சைலண்ட்ல போட்டுக்கோங்க. நாடகத்து நடுவுல பாட்டை பாடிக்கிட்டு இருக்கோம், நீங்க அதை பார்த்துட்டு இருப்பீங்க, அப்புறம் நாடகத்தை பார்க்க மாட்டீங்க. அதுக்கு தான்.
இப்போ எல்லாரும் ஒரே இடத்துல நல்லா ஜாலியா உட்காந்து நாடகத்தை என்ஜாய் பண்ணுங்க. எவ்வளவு வேணாலும் அந்த நாடகத்தை போட்டோ எடுத்துக்காங்க, ஆனா பிளாஷ் போட்டோ எடுக்காதீங்க, கண்ணு கூசும்.
ஆமா
அப்புறம் இந்த மொபைல் போன்ல வீடியோ எடுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க, அப்புறம் எங்க பொழப்புக்கு டேமேஜ் ஆயிடும், புரிஞ்சுக்கோங்க.
கூப்பிடுறா, நான் கூட
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
ஐயா டிஜே ஐயா, நாடகம் முடிகிற வரைக்கும் குறுக்க பூந்துடாதீங்க ஐயா, உங்களுக்கு தான் முக்கியமான கோரிக்கை.
ஆமா,
நன்றி.
நிகழ்த்து கலைக்காக வந்திருக்கோம், நீங்க நிகழ்த்திடாதீங்க நடுவுல. ஓகே,
எப்படிப்பா ஆரம்பிக்கலாமா இல்ல பேசிக்கிட்டே இருப்பீங்களா?
பேசிடலாம், ஆரம்பிச்சலாம்.
ஆ ஆ ஆ
மாப்பிள்ள நீ என்ன பண்ற, எல்லாரும் வந்திருக்காங்களான்னு ஒரு மாதிரி சரி பார்த்துட்டு போ.
அப்படின்ற ரஜினி, கமல், ஆர்யா, சூர்யா, பசுபதி, விஜய் சேதுபதி, குஷ்பு, ஜோதிகா, சிம்ரன், நக்மா, சிவகார்த்திகேயன். மாப்ள ஒரு ஆள் மட்டும் வரல மாப்ள, விஜய் வரல மாப்ள.
யார் மாப்பிள்ள அது? சொல்லி விட்டுருந்தேன், கட்சி வேலையில பிஸி ஆயிட்டார் போல.
Whatever it maybe.
போட்டேன்னா மக்கள் எல்லாரும் வந்தாச்சான்னு பார்க்க சொன்னேன்டா.
Oh that Everybody available.
Super. அப்ப நம்ம பேரை சொல்லிடலாமா?
சொல்லிடலாம் சொல்லிடலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேரு தேங்காய் எண்ணெய், சுருக்கமா தென்னா.
என் பேரு மண்ணெண்ண, சுருக்கமா மண்ணா.
என் பேரு கடல் எண்ணெய், சுருக்கமா கண்ணான்னு கூப்பிடுவாங்க. Hello, nice to meet you. Hi. Hello Vijay. Hi.
ஏய், இவன் எனக்கு அசிஸ்டன்ட் தானே சொன்னேன், இவன் என்னோட ஓவரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ஏய் பாப்பா, ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, வா.
என்ன?
நீ என்ன பண்ற? அப்படியே வீட்டுக்கு கிளம்பு, ஆள்லாம் கரெக்டா இருக்கு, நான் பாத்துக்கிறோம்.
ஏய், அத நீ ஏன் சொல்ற? அவர் சொல்லட்டுமே.
இங்க பாரு, கேட்டு.
புதுசா யாராவது ஒருத்தர் வந்து அனுசரிச்சு போயா, வந்த உடனே சண்டையை போடக்கூடாது.
அவர்கிட்ட சொல்லு.
நாடகத்துக்காக இவ்வளவு பேர் கூடி இருக்காங்க. நம்ம பேரை சொல்லிட்டோம், முறையா வணக்கம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணணும்ல?
ஆமா ஆமா,
ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
சொல்லிடுவோம் மாப்ள.
ரெண்டு பேரும் சொல்லுங்க. எல்லாருக்கும் வணக்கம், வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இப்படிதான் வணக்கம் சொல்லுவாங்களா?
வந்தனமே வந்தனமே வந்த சனோத்தனையும் குந்தனுமே.
வந்தனமே வந்தனமே வந்த சனோத்தனையும் குந்தனுமே.
குந்தனுமே குந்தனுமே குந்தி கொண்டு கதைகளை கேட்கணுமே.
குந்தனுமே குந்தனுமே குந்தி கொண்டு கதைகளை கேட்கணுமே.
கேட்கணுமே கேட்கணுமே பாடும் பாட்டின் அர்த்தத்தினை நோக்கணுமே.
கேட்கணுமே கேட்கணுமே பாடும் பாட்டின் அர்த்தத்தினை நோக்கணுமே. வந்தனமே வந்தனமே வந்த சனோ அத்தனையும் குந்தனுமே.
மாப்பிள கண்ணா, மாப்பிள மண்ணா,
சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
வணக்கத்தை சொல்லியாச்சு. ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுருவோம், அப்பதான் பாடிக்கு சேஃப்டி.
போட்டு விடுங்க.
நான் சொல்ல சொல்ல ஆங் கட்டணும், சரியா? இந்த நாடகத்தில் வேர்ட்ஸ் குற்றம், மீனிங் குற்றம். மாப்பிள அதை எடுத்துட்டு வா.
இந்த இடத்துல வர மாப்பிள.
என்னப்பா?
அந்த அண்ணன் பிடி, அந்த அண்ணன் பிடி, அந்த அண்ணன் பிடி, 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 பிடி.
ஆறு மாப்பிள. ஓடுறாப்லையா? ஆளை விடாத, புடி ஓடிட்டாப்லையா?
இங்க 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 இங்க.
அண்ணே எடுத்துக்கங்க, சும்மா பயப்படாம எடுத்துக்கண்ணே, விஷயம் இருக்கு.
எப்ப என்னப்பா?
எடுத்துக்கம்மா.
என்ன பண்றோம்?
சும்மா எடுத்துக்கங்க, பயப்படாதீங்க. என்ன அப்புறம் பீதி ஆகுறீங்க? பெரியவங்க ஆசீர்வாதம் முக்கியமா எடுத்துக்கங்க. அப்பா குழந்தைகளுக்கு நாட்டு அளவு நீங்க எடுத்துக்கங்கம்மா.
எடே.
இந்தாங்க, நீங்களே எடுத்துக்கங்க. எடுத்துக்கங்க எடுத்துக்கங்கம்மா, எல்லா ஆசீர்வாதம் வேணும். அப்புறம் ஊம இருக்குல்ல உள்ளார. நன்றி. யாரும் ஓடாம பாத்துக்க மாப்பிள.
ம்.
என்ன எல்லாம் திரு திருன்னு முழிக்கிறீங்க? அதான் வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சாச்சுல, சேர்ந்து ஆன்னு சொல்லுங்க.
சத்தம். இந்த நாடகத்தில் வேர்ட்ஸ் குற்றம், மீனிங் குற்றம், பீட்ஸ் குற்றம், ஹிஸ்டரி குற்றம், டான்ஸ் குற்றம், இபிகோ செக்ஷன் 295A குற்றம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சும்மா சொல்லி வைப்போம், யூஸ் ஆகும்.
ஆ. இன்னும் என்னெல்லாம் குற்றம் இருக்கோ அப்படியே இருந்தாலும் உங்க வீட்டு குழந்தைங்களை தப்பு செஞ்சா மன்னிச்சிருவீங்கல்ல, அது மாதிரி எங்களையும் மன்னிக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏப்பா, இந்த ரெண்டு சின்ன பசங்க என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிச்சு விட்டுருங்க, கொஞ்சம் அப்படி இப்படித்தான்.
ஏய், நீ என்ன எப்ப பார்த்தாலும் போய் தனியா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்க? புதுசா வந்து உனக்கு முட்டாட்டமா
நான் புதுசுன்னா நீ பழசு, ஓல்டு கேழம்.
கிளமா? யாரு?
நாடகத்துக்காக மக்கள் கூடுறதே பெரிய விஷயம்டா. அதுவும் இந்த மேடை கிடைக்கிறதுக்குள்ள படாத பாடுபட்டுட்டோம்டா. சண்டே போட்டு கூட்டத்தை கலைச்சு விட்றாதீங்களா? ஏழு மாப்பிள மண்ணா, நீ என்ன செய்யற?
ஆ ஆ,
கண்ணாக்கு ட்ரைனிங் கொடுக்குற, நான் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
நீ போய்கிட்டே நான் பாத்துக்கிறேன்.
என்ன
ஆட தெரியுமா?
தெரியுமே?
இங்க யாரு இந்த திமிர்ல உமுறு காட்டக்கூடாது, அப்புறம் நான் செவுருல சரண்டர் பண்ணி போடுவேன். தித்தாங்கிறத தருகிறது, தின்ன தாங்கிறத தருகிறது, தித்தாங்கிறத தருகிறது. ஸ்டாப். உனக்கு இவ்வளவு ஆட தெரியுமா? நீ என்ன பண்ற? இப்ப ஆடு. கண்ணை மூட்டாடு. தித்தாங்கிறத தருகிறது, தின்ன தாங்கிறத தருகிறது, தித்தாங்கிறத தருகிறது, தின்ன தாங்கிறது. ஏ தென்னா, ஏ தென்னா,
என்ன என்ன கண்ணா
என்ன ஒன்னா
ஏ தென்னா,
என்ன?
மண்ணா
ஓ மண்ணா?
மண்ணா தானே அது.
அது கண்ணுல மண்ணு போய் ஒன்னா
தென்னா,
தென்ன
என்ன?
தென்னா கண்ணா, தென்னா கண்ணா, கண்ணா கண்ணா.
மண்ணா மண்ணா மண்ணா.
உட்காருங்கடா. சும்மா ரவ ரவன்னு கத்திக்கிட்டு. இன்னைக்கு நம்ம நாடகத்துல என்ன கதை பார்க்க போறோம்னா,
ஒரு கேங்ஸ்டர் கடந்து வந்த பாதை. ஆமா, ஒரு கேங்ஸ்டர் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொலைகளை பண்ணி தன்னை சுத்தி இருக்கிறவங்களை ஏமாத்தி திருடி தன் மக்களுக்கு தேவையான வஸ்துக்களை எல்லாம் சப்ளை பண்ணி எப்படி இந்த நாட்டுக்கே தலைவனாகிறான். அந்த கதை சொல்லாமா?
அந்த புளிச்சு போன கதையெல்லாம் கேட்டு போர் அடிச்சுதானே இங்க வந்து உட்கார்ந்து இருக்காங்க. இங்கேயுமா தென்னா நான் சொல்றேன் பாரு. ஒரு தாய் தன்னோட கருவுல இருக்கிற குழந்தைய எவ்வளவு கஷ்டப்பட்டு பெக்கறா, அதை வளர்க்க எவ்வளவு போராடுறான்னு எமோஷனலா ஒரு கதை.
அதுக்கெல்லாம் பட்ஜெட் இல்ல மாப்பிள.
நீங்க பேசிட்டு இருக்க டீ சாப்பிட்டு வந்துடுறேன்.
மாப்பிள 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 ப்ளீஸ் ப்ரொசீட் மாப்பிள.
ஏன்னா என்ன பேச விடுங்களேன்டா.
ஆ
இன்னைக்கு நம்ம நாடகத்துல என்ன கதை பார்க்க போறோம்னா, தமிழ் வளர்த்த மா மதுரையோட
ஆ, மதுரையோட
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 மல்லிப்பூ, மதுரையோட
மதுரையோட பரோட்டா.
மதுரையோட
எப்ப பார்த்தாலும் சோறு சோறுனுக்கிட்டு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கதை தமிழ் வளர்த்த மாமதுரையோட சித்திர திருவிழாவை பத்தி தான்.
ஐயே, திருவிழா கதையா? தென்னா நான் கூட நீ சமுதாயத்துக்கு நல்ல கதை சொல்லுவேன்னு பார்த்தா சாமி கதையா சொல்ல போற. எனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுப்பா.
ஏய் தின்னா, ஏய் தின்னா, சாமி கதையெல்லாம் சொன்னோம்னு வையேன், நம்மள சங்கி லிஸ்ட்ல சேர்த்துருவாங்க மாப்பிள்ள.
ஐயோப்பா, நல்ல நாடகம் போடுறீங்கன்னா சொல்லுங்கப்பா, நான் வரேன்.
டேய், நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கடா
ப்ளீஸ்.
இது சாமி கதை இல்ல.
ஓ, சாமி கதை இல்லையாப்பா? ஓகே.
சங்கி கதை இல்ல.
ஓ, சங்கி கதையில there's no problem.
நீதி சொல்லி தரும் வீதி கதை இது.
ஆஹா.
ஓஹோ,
சாமி கதை இல்ல, இது சங்கி கதை இல்ல, நீதி சொல்லி தரும் வீதி கதை இது.
நீதி சொல்லி தரும்
சாயம் பூசாத நேயம் தோற்காத சமத்துவ கதை இது. பவம் பம் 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 சாமி கதை இல்ல, இது சங்கி கதை இல்ல,
நீ
நீதி சொல்லி தரும் வீதி கதை இது. சாயம் பூசாத நேயம் தோற்காத சமத்துவ கதை இது.
இது
பவம் பம் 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 பம். மக்களே, நீங்க சொல்லுங்க, இவங்க கிடக்குறாங்க. யாராவது இங்க திருவிழாவுக்கு போயிருக்கீங்களா? திருவிழான்னா என்னப்பா ஞாபகம் வருது? அழகு குத்துறது. வேற என்ன ஞாபகம் வருது திருவிழான்னா? தேரோட்டம் ஞாபகம் வருது. ஆஹா, அருமை. திருவிழான்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? சித்திரை திருவிழா. சித்திரை திருவிழால என்ன ஞாபகம் வருது? தேரு, எல்லாரும் கூடி கொண்டாடுறது. டேய் டேய், இங்க வாங்கடா. டேய், நான் திருவிழான்னு ஒரு வார்த்தை தான்டா சொன்னேன்.
மாப்பிள்ள ஒரே நிமிஷம், முக்கியமான மேட்ரு.
ம்
திருவிழாலாம் மெயின் மேட்ரு என்ன தெரியுமா?
ஆ
கூட்டத்துல குழந்தைங்க எங்காச்சும் காணா போயிருவாங்க. அங்க நிஷா லிஷான்னு ரெண்டு குழந்தைங்க போலீஸ்காரங்க கிட்ட இருக்காங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் இங்க இருந்தீங்கன்னா குழந்தைங்களை போய் தயவு செஞ்சு கூட்டுக்கோங்க.
ஓ ஆ
குழந்தைங்களை கையிலே பத்திரமா வச்சுக்கோங்க, கூட்டத்துல மிஸ் ஆயிருவாங்க. இது ரொம்ப முக்கியம் மாப்பிள்ள.
முக்கியமான மேட்டர் எல்லாம் கேட்டுக்கிட்டீங்களாப்பா?
ம்
நிஷா லிஷா அந்த குழந்தைங்களோட அம்மா அப்பா இருந்தீங்கன்னா அந்த குழந்தைங்களை போய் அங்க போலீஸ்காரங்க கிட்ட இருக்காங்க, கூப்பிட்டுக்கோங்க.
ம்
சரி, இப்போ திருவிழான்னு ஒரு வார்த்தை சொன்னேன்டா.
ஆ
தேருன்றாங்க, அழகு குத்துறதுன்றாங்க, கூடி கொண்டாடுறதுன்றாங்க, சித்திர திருவிழான்றாங்க. மக்கள் இனிமையான நினைவுகளை கொட்டுறாங்கடா. அந்த திருவிழா பத்தி பேசினா ஏன் அப்படி விட மாட்டீங்கண்ணா?
ப்ளீஸ் ப்ரொசீட் மாப்பிள்ள.
சரிதன்னா, இப்போ நாட்டுல 1008 பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
இதுல திருவிழா பத்தி பேசுறதெல்லாம் ரொம்ப முக்கியமா?
ஓ,
திருவிழால எதுக்கு முதல்ல?
அப்படி வர நீ.
ஆமா.
ஏன் லேட் இன்னைக்கு?
அப்பா, என்ன வெயிலுப்பா, மண்டலம் சுட்டரிச்சிருச்சு பாத்துக்கோ. ரொம்ப தூரம் கண்டினியூஸா ஸ்பீடா நடந்து வரணும்னா இளநீலாம் குடிச்சு அங்கங்க பிரேக் எடுத்து தானே வர முடியும்.
நீ ஒரு ஆள் வெயில்ல தனியா ரொம்ப தூரம் நடக்கணும்னு வச்சுக்க, அப்பப்ப ஒரு பிரேக் தேவைப்படுது இல்ல?
ம்.
இவ்வளவு பெரிய மனுஷ கூட்டம், இறுக்கமான வாழ்க்கையில ரொம்ப தூரம் பயணிக்கணும்னு வச்சுக்க, அப்பப்ப திருவிழா மாதிரி ஒரு பிரேக் வேணுன்ற நானே.
மாப்பிள்ள பிரேக் எடுக்கணும், அதுக்கு நான் திருவிழாவுக்கு போகணும்.
ஓ, நீங்க என்ன செய்வீரு?
வாரத்துல ஒரு சண்டே கரிய கிரிய எடுத்து சமைச்சமா, பொண்டாட்டி புள்ளியோட சாப்பிட்டமா,
ஆஹா ஆஹா,
ஆஹா,
நல்லா படத்தை கிடத்த பார்த்தமா, பயிலோட சேர்ந்து ஒரு அட்டியை போட்டோமா, ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஜாலியா சுத்திட்டு வந்தா அந்த பிரேக் எப்படி இருக்கு?
சூப்பர் மாப்ள.
இப்போ வாரத்துக்கு ஒரு பிரேக் சண்டே மாதிரி வருஷத்துக்கு ஒரு பிரேக் திருவிழா.
சூப்பர் மாப்பிள. ஆனா புரியல.
டேய், இப்ப நம்ம திருவிழால என்னங்க செய்வோம்? நம்ம சொந்த ஊருக்கு போய் பார்க்காத மக்கள் எல்லாத்தையும் பார்த்து அவங்களோட சேர்ந்து கடா வெட்டி பொங்க வச்சு சமைச்சு எல்லாரும் தேர் திருவிழான்னு ஒன்னா கூடி கொண்டாடுறது தான்டா. அதை பத்தி பேசல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
சரி சரி சொல்.
ஆனா எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையா கொண்டாடுற மாதிரி ஒரு திருவிழா இருக்கா என்ன?
இருக்கே, அதுதான் நம்ம சித்திரை திருவிழா.
ஓஹோ.
மக்களே, madurai யில நடக்கிற சித்திரை திருவிழான்றது மக்களோட பல மரபுகளை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு. அதை தான் இன்னைக்கு நாடகமா உங்களுக்கு போட வந்திருக்கோம்.
ஆமா,
இதை படமா பாக்குறவங்களுக்கு படம், பாடமா பாக்குறவங்களுக்கு பாடம். சொல்ல வேண்டியது எங்களுது, எடுத்துக்க வேண்டியது உங்களுது. என்ன நான் சொல்றது?
அப்படிதான் முடிஞ்சு போச்சு.
சரி, அப்போ நம்ம நாடகத்தோட தலைப்பு சொல்லிடலாமா?
சொல்லிடலாமா? கேட்டுட்டுங்க. ஊர் கூடி தேர் இழுப்போமே,
ஊர் கூடி தேர் இழுப்போமே, இழுப்போமே,
இழுப்போமே, நாம கூடி வாழ்ந்து கொடி கட்டுவோமே,
கூடி வாழ்ந்து கொடி கட்டுவோமே. ஜிகு ஜிக்கான் ஜிகு ஜிக்கான் ஜிக்கா ஜிக்கா ஜிகு ஜிக்கான் ஜிகு ஜிக்கான் ஜிகு ஜிக்கான் ஜிக்கா.
கல்லினை உடைப்பவன் ஒருவன், அந்த கல்லினை சிலையாக வடிப்பவன் ஒருவன்,
ஆமாம் ஒருவன். கல்லினை சிலையாக வடிப்பவன் ஒருவன்.
சிலையினை துடைப்பவன் ஒருவன்.
ஆமாம் ஒருவன்.
நம் எல்லோரின் உழைப்பாலே உருவானான் இறைவன்.
எல்லோரின் உழைப்பாலே உருவானான் இறைவன். ஜிகு ஜிக்கான் ஜிகு ஜிக்கான் ஜிக்கா ஜிக்கா ஜிகு ஜிக்கான் ஜிகு ஜிக்கான் ஜிகு ஜிக்கான் ஜிக்கா.
படைப்பினில் அனைவரும் சமமே.
ஆமாம் சமமே.
ஆனால் படைத்தோனை தொழுகையில் மாறுது குணமே.
படைத்தோனை தொழுகையில் மாறுது குணமே. ஊர் கூடி தேர் இழுப்போமே, இழுப்போமே, நாம கூடி வாழ்ந்து கொடி கட்டுவோமே, கூடி வாழ்ந்து கொடி கட்டுவோமே. ஜிகு ஜிக்கான் ஜிகு ஜிக்கான் ஜிக்கா ஜிக்கா ஜிகு ஜிக்கான் ஜிகு ஜிக்கான் ஜிகு ஜிக்கான் ஜிக்கா ஜிகு ஜிக்கான் ஜிகு ஜிக்கான் ஜிக் ஜிக்கா.
நம்ம நாடகத்தோட தலைப்பு
ஊர் கூடி தேரிழு.
நாடகத்தோட தலைப்பு.
ஏ மாப்பிள, சரியான ஆளியா நீ?
ஏண்டா ஏழை? ஏய்,
சமத்துவ கதைன்னு சொல்லிவிட்டு நைசா தேரு திருவிழாண்டு ஒரு மதத்தோட கதையை உள்ள வந்து சொல்லிவிட்ட பத்தியா?
ஏ மாங்கா மண்ணா, தேருங்கிற கான்செப்டே நம்ம எல்லாரும் சேர்ந்து திருவிழால பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு கொண்டு வந்ததுதான். இப்போ நீ பாத்துக்கிட்டேன்னா வேளாங்கண்ணிலையும் தேர் உண்டு, நாகூர்லயும் தேர் உண்டு, திருவாரூர்லயும் தேர் உண்டு. ஆனா அவங்க அவங்க வழிபடுற நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி தேர் பவனி, சந்தனக்கூடு, திருத்தேர் அப்படின்னு பேர் மட்டும்தான் மாறுது. மத்தபடி மேட்ரு எல்லாம் ஒண்ணுத்தேன்.
சூப்பர் கண்ணா, புதுசா வந்தாலும் கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சுக்கிட்டேன்.
பெருசா கருத்து சொல்ல வந்துட்டாராம்.
இங்க பாரு, என் கருத்தை பத்தி உருத்தா பேசாத, அப்புறம் நான் வருத்த அறுத்து விடுவேன்.
நீ ஆல்ரெடி அறுத்துக்கிட்டு தான் இருக்க. தென்னா இங்க வா. சித்திரை திருவிழால என்னென்ன கதையெல்லாம் இருக்கும்?
சித்திரை திருவிழால ரொம்ப முக்கியமான நிகழ்வு அழகர் ஆத்துல இறங்குறது.
ஓஹோ,
அந்த கதை எப்படி வந்ததுன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம் மாப்பிள.
முன்னொரு காலத்துல ஆங்குட்டுங்க, முன்னொரு காலத்துல madurai க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அழகர் கோவில் மலையில நூபுரகங்கைன்னு ஒரு அருவி பாஞ்சிட்டு இருந்ததாம்.
ஆ ஆ
என்ன அருவி பாஞ்சிட்டு இருந்தது?
நூபுரகங்கைன்னு ஒரு அருவி.
நூபுர கங்கைன்னு ஒரு அருவி.
அந்த அருவிக்கு பக்கத்துல சுதபஸ் முனிவர்னு ஒருத்தர் தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
ஆ
இவர்தான்
சுதபஸ் முனிவர்.
இந்த சுதபஸ் முனிவருக்கு ஒரு பெரிய வரம் உண்டாம். எவ்வளவு நேரம் வேணாலும் தண்ணிக்கடியில உட்கார்ந்து தவம் செய்வாராம்.
சுதபஸ் முனிவர் புலு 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 புலு.
இப்படி ஒரு நாள் சுதபஸ் முனிவர் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ அவருடைய சீனியர் துர்வாச முனிவர் இந்த பக்கம் வந்தாராம்.
சீனியர்.
துர்வாசா துர்வாசா துர்வாசா.
யோ சுதா பஸ்ஸு, நான் வந்திருக்கேன்ல உன் பாசு.
சுதபஸ் முனிவர் புலு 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 புலு.
யோ சுதா பஸ்ஸு, நான் வந்திருக்கேன்ல உன் பாசு. உன் தவத்தை கொஞ்சம் பாசு, இல்லனா நீ க்ளோஸ்.
சுதபஸ் முனிவர் புலு புலு புலு.
கோபமான துர்வாச முனிவர் சுதபஸ் முனிவருக்கு ஒரு சாபம் விட தயாரானாரு.
யோ சுதா பஸ்ஸு, மதிக்காம செய்றியா பிரேயர்ஸ்? உனக்கு ஒரு பேட் நியூஸ், இனிமேல இருந்து நீ ஆவாய் தவளைஸ்.
அப்பாடா, இனிமே புழு புழு பண்ண தேவையில்ல. தவளை தான் தண்ணிக்குள்ள தாராளமா மூச்சு விடுவேன்.
ஐயா, உங்களுக்கு தவளையா மாறுற சாபம் விட்டுருக்காங்க. இனிமே உங்க பேரு மண்டூக மகரிஷி. மண்டூகன்னா தவளைன்னு அர்த்தம்.
ஐயோ, இப்போ நான் என்ன பண்றது?
அந்த கேளுங்க.
துர்வாச முனிவரே, நான் ஆழ்ந்த தவத்தில் இருந்ததால நீங்க வந்து அதை கவனிக்கல. என்னை மன்னிச்சு எனக்கு விமோச்சனம் கொடுத்துருங்க.
யோ மண்டூகு, உனக்கு வேணுமா கம்பேக்கு? அப்போ நீ போகணும் வைகைக்கு. அங்க அழகர் பண்ணுவாரு உனக்கு அன்லாக்கு. வட்டா போடுறா பாட்ட.
துர்வாசா துர்வாசா துர்வாசா.
கடி ஐலசா ஏலேலோ ஐலசா ஏலேலங்கடி ஐலசா.
அழகரே, உங்களை நினைச்சு தவம் செஞ்சது ஒரு தவறா?
மண்டூக மகரிஷி, நீ தவம் புரிந்தனால உனக்கு இந்த சாபம் கிடைக்கல. சக மனுஷங்களை மதிக்காம இருந்ததுனாலதான் உனக்கு இந்த சாபம். சக மனுஷங்களை மதிக்க கத்துக்கோ, அதுதான் பெரிய பக்தியே. சக மனுஷன மதிக்காத ஏலேலோ ஐலசா,
ஏலேலோ ஐலசா ஏலேலங்கடி ஐலசா.
பக்தி நல்ல இல ஏலேலோ இலசா.
ஏலேலோ ஐலசா, ஏலேலங்கடி ஐலசா.
சக மனுஷன மதிக்காத பக்தி நல்ல புத்தி இல்ல.
ஏலேலோ ஐலசா, ஏலேலங்கடி ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலங்கடி ஐலசா.
மண்டூக மகரிஷி, நீ மீண்டும் சுதபஸ் முனிவராய் மாறுவாய்.
அப்பாடா, சுதபஸ் முனிவர் புழு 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 புழு.
ஆக மண்டூக மகரிஷிக்கு விமோச்சனம் கிடைச்சதுக்கு பிறகு அவர் மறுபடியும் நூபுர கங்கை ஆற்றுக்கு போய் அவரோட மாணவர்களுக்கு சக மனுஷங்களை மதிக்கிற பக்தியோட முக்கியத்துவத்தை சொல்லி கொடுத்துட்டு வந்தாரு.
இந்த நிகழ்வை குறிக்கத்தான் madurai யில வருஷா வருஷம் அழகர் ஆத்துல இறங்குறாரு.
அழகர்னு சொன்னாலே மழை பெஞ்சிச்சு பாத்தீங்களா? இப்ப நம்ம இதுல இருந்து கத்துக்கிட்ட பாடம் என்ன?
சக மனுஷன
மதிக்காத
பக்தி நல்ல புத்தி இல்ல.